வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த சுப நாளில் ஒரு சுபவாக்கோடே உன் இல்லம் நாடி வந்திருக்கின்றேன். இன்றே இந்த வாக்கை நிறைவாக பெற்றுக்கொள். உன் நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தி ஆகட்டும். உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தி கொண்டுதானே இருக்கிறாய். அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்துவிடு. உன் லட்சியத்தை அடைவதில் மட்டும் நீ கவனம் செலுத்து. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சுகளை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. உன் பேச்சை குறைப்பதோடு ஊரார் பேச்சை கேட்பதையும் சற்று நிறுத்திவிடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் யுக்திகள். வாழ்க்கையில் தோற்று கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்பிக்கையும் உணர்வும் ஏற்கனவே தோற்றதற்கான தவறையும் உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. என் மீது முழு நம்பிக்கை வைத்து உன் கண்முன்னால் நிகழும் இந்த சவால்களை எதிர்கொண்டு வா. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கைகளோடு அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறதான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியங்கள் எதுவும் வீணாக போகவில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் பலனாக உனக்கு தேவையானதை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வாய். நீ என்னிடம் வாய் திறந்து மனம் திறந்து பல வேண்டுதல்களை வைத்திருக்கின்றாய். ஆனால் உன் மனதில் ரகசியமாகவே இன்னும் சில வேண்டுதல்கள் இருக்கதான் செய்கின்றன. ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் முருகன் நமக்கு வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டுதானே இருக்கிறாய். குழம்பாதே செல்லமே, நீ என்னிடம் வாய் திறந்து கேட்ட அத்தனை வேண்டுதல்களையும் மனதில் ரகசியமாக சேகரித்து கொண்டிருக்கும் அத்தனை பிரார்த்தனைகளையும் நான் அறிவேன். நீ கேட்டாலும் விட்டாலும் உனக்கு தேவையானதை, உனக்கு எது தேவையோ அதை உனக்கு தருவேன். நீ என்னிடம் கேட்டதையும் கேட்க ஆசைப்படுவதையும் அதில் உனக்கு மிகவும் அவசியமானதையும் நீ தேடும் முன்னே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். இதோ இப்பொழுதுமே கூட உன் விரதத்தில் உன் பூஜையில் மனமகிழ்ந்தே நீ கேட்ட வரங்களை வாரி வழங்க வந்திருக்கின்றேன். நீ எதற்காக இத்தனை கஷ்டப்பட்டு விரதமிருந்து பிரார்த்தனை செய்தாயோ அது நிச்சயம் நிறைவேறும் என்று வாக்கு தருகிறேன். எனதிந்த வாக்கை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.